சென்னை அடுத்த பெரும்பாக்கத்தில் மின்சார பேருந்து பணிமனையை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். போக்குவரத்து துறையின் சார்பில் 233 கோடி ரூபாய் மதிப்பிலான பயணிகளின் தேவைக்கேற்ப உயரத்தை குறைக்கும் வசதி கொண்ட 55 புதிய தாழ்தள மின்சார குளிர்சாதன பேருந்துகள் மற்றும் 80 புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளை இயக்கத்தை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர், சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ். அரவிந்த் ரமேஷ், பிரபாகர் ராஜா, போக்குவரத்துத்துறை அரசு முதன்மைச் செயலாளர் சுன்சோங்கம் ஜடக், மாநகர் போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் டாக்டர் பிரபு சங்கர், மாவட்ட ஆட்சித் தலைவர் ஸ்னேகா, இணை மேலாண் இயக்குனர் ராகவன், OHM Global Mobility Private Limited நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் சௌரப் சௌத்ரி, ஸ்விட்ச் மொபிலிட்டி நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் மற்றும் அசோக் லேலண்டு நிறுவனத்தின் தலைமை இயக்க அலுவலர் கணேஷ் மணி, தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகத்தின் அலுவலர்கள் மற்றும் இந்நிகழ்வில் புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் கோவிலம்பாக்கம் ஜி. வெங்கடேசன், ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா பாரதிராஜன், 14வது மண்டல குழு தலைவர் எஸ். வி. ரவிச்சந்திரன், அரசு உயர் அலுவலர்கள் உடனிருந்தனர்.
மென திகழ் பரத கண்டமெனில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தனித்தனரும்.
திறந்து வைத்தல் மற்றும் ரூபாய் 233 கோடி மதிப்பில்.